உயிர் வாழ்வதற்கான போர்க்களம், அதிகரித்து வரும் யானை மனித மோதல். அடர்ந்த காடுகள் மற்றும் பரந்த வயல்வெளிகளின் மத்தியில் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. இது உயிர் வாழ்விற்கும் சக வாழ்விற்கும் இடையிலான போராட்டமாகும். மனித விரிவாக்கம் மற்றும் நில அபகரிப்பு வாழ்வியல் காரணங்களினால் யானைகளின் வாழ்விடங்களை மற்றும் அவற்றின் பண்டைய பாதைகளை ஆக்கிரமிப்பதால் அவை விளிம்பிற்கு தள்ளப்படுகின்றன. ஒரு காலத்தில் மனிதர்களால் போற்றப்பட்டவை அவை. இப்போது விவசாயிகள் மற்றும் சமூகங்கள் தமது வாழ்விடங்களையும் வாழ்வாதாரங்களையும் பாதுகாக்க போராடும் போராட்டத்தை எதிர்கொள்கின்றன. ஆனால் இது உண்மையிலேயே ஒரு மோதலா அல்லது இயற்கையும் மனித குலமும் இணைந்து செழிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டிய உலகின் சமநிலைக்கான கூக்குரலா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சமீப நாட்களாக காட்டு யானைகளின் உயிரிழப்புகள் தொடர்பில் பல்வேறு செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. இந்நிலையில் இலங்கையின் வனப்பகுதிகளில் யானைக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைவதுடன் இது இருதரப்பிலும் பேரழிவு தரும் இழப்புகளுக்கும் வழிவகுத்துள்ளன. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையான கடந்த ஆறு ஆண்டுகளில் யானை மனித மோதல்களால் இலங்கையில் இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தைந்து காட்டு யானைகளும் தொள்ளாயிரத்து அறுபத்தோரு பொதுமக்களும் உயிரிழந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தின் சமீபத்திய அறிக்கையில் அவதானிக்க முடிகிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் மாத்திரம் நாற்பத்தி மூன்று காட்டு யானைகளும் மூன்று மனிதர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த தரவுகள் வெளிப்படுத்துகின்றன. கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக ஏற்பட்டு வரும் இந்த காட்டு யானைகள் மனித மோதல்கள் மற்றும் உயிரிழப்புகளை கருத்திற்கொண்டு இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் ஃபேக்ட் சேகரினால் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்திடம் தகவல் அறியும் சட்டத்தை பயன்படுத்தி எழுத்து மூலம் தகவல் கோரப்பட்டது. அவ்வாறு பெற்றுக்கொண்ட தகவல்களை பகுப்பாய்வு செய்ததை அடுத்து ஃபேக்ட் சேகர் இந்த தகவல்களை வெளிப்படுத்துகின்றது. இந்த காலகட்டத்தில் அதிகமான மனித உயிரிழப்புகள் அனுராதபுரம் மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. இதன்போது நூற்று எண்பத்தைந்து பேர் அனுராதபுரம் மாவட்டத்தில் உயிரிழந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அதேபோல் கடந்த ஆறு ஆண்டுகளில் அதிகமான காட்டு யானைகளின் உயிரிழப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதிவாகியுள்ளன. அவ்வாண்டு நானூற்று எண்பத்தெட்டு காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. வனப்பகுதி அடிப்படையில் கணக்கெடுப்பை முன்னெடுத்துள்ள நிலையில் கடந்த ஆறு ஆண்டுகளில் அதிகமான காட்டு யானை உயிரிழப்புகள் பொலனறுவை வனப்பகுதிகளில் பதிவாகியுள்ளன. அப்பகுதிகளில் நானூற்று எண்பத்தி ஏழு காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இவ்வாறு கொல்லப்பட்டுள்ள காட்டு யானைகள் முக்கியமாக துப்பாக்கிச் சூடு, மின்சார கம்பி தாக்குதல் மற்றும் பட்டாஸ் மூலமான தாக்குதல் போன்ற காரணங்களால் அதிகமான காட்டு யானைகள் உயிரிழக்கின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையான ஆறு ஆண்டுகளில் துப்பாக்கிச் சூட்டில் நானூற்று ஒன்பது யானைகளும் பட்டாஸ் தாக்குதல் மூலம் முன்னூற்று ஐம்பத்தாறு யானைகளும் மின்சார கம்பி தாக்குதலில் முன்னூற்று பதினாறு யானைகளும் உயிரிழந்துள்ளன. மேலும் அதிகமான சொத்து சேதங்களும் பொலனறுவை மாவட்டத்திலேயே இடம்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் மனித யானை மோதலால் மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் சொத்து சேதங்களை சந்தித்துள்ளனர். இது கடந்த ஆறு ஆண்டுகளில் பதிவாகியுள்ள மிக அதிகமான சொத்து சேதங்களாகும். இலங்கையின் யானைகளின் உயிர்வாழ்வு கொள்கைகள் மற்றும் உக்திகளை கையாள்வதில் மட்டுமல்ல, சமூகத்தின் அனைத்து துறைகளின் கூட்டு முயற்சிகளிலும் சார்ந்துள்ளது. மனிதர்களும் யானைகளும் முரண்பாடுகளின்றி செழித்து வளரக்கூடிய ஒரு எதிர்காலத்தை உருவாக்க பாதுகாவலர்கள், அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் சமூகங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இந்த அற்புதமான உயிரினங்கள் வரும் தலைமுறைக்கு நமது நிலப்பரப்புகளில் தொடர்ந்து சுற்றித் திரிவதை உறுதி செய்ய வேண்டும்.